சென்னையில் பெரும் வெள்ளம் தண்ணியில் தத்தளிக்கும் மக்கள் ஏன் தலைவரை சென்னையில் ஒண்டியும் எப்போ மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கி நிற்கிது அதுக்கு என்ன தலைவரை காரணம் கூவத்தில் போய் குப்பையை போட்டால் அப்புறம் நம்ம குஞ்சிருக்கிற இடத்துல தான் தண்ணி வரும் அதை ஒன்றும் தடுக்க வாய்ப்பில்லையா தலைவரை ஏன் இல்லை மாஸ்க் போடாமல் போகணும் கூப்பிட்டு ஃபைன் அடிக்கிறது மாதிரி ஹெல்மெட்டு போடாமல் வரவன கூப்பிட்டு ஃபைன் அடிக்கிறது மாதிரி ரோட்டில் குப்பையை கொட்டுறவனையும் கூப்பிட்டு ஃபைன் அடித்தாமான் தடுக்கலாம் ஏங்க அது வெளிநாட்டில் சாத்தியம் நம்ம நாட்டில் சாத்தியமா தம்பி உங்களை மாதிரி ஆளுங்க தான் ஒரு ரூல்ஸையும் கொண்டு வர முடியல நம்ம நாட்டில் இதே வெளிநாட்டுக்கு போனா குப்பையை கொட்டலைங்கிறிய எச்சு துப்பலைங்கிறிய இதே நம்ம நாடுன்னா குப்பையை கொட்டுறிய எச்சு துப்புறிய அப்புறம் வீட்டுக்குள்ள தண்ணி வந்தா கத்துறிய அண்ணா ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ண வெளிநாட்டில் குப்பையை கொட்டினா வேலையும் போயிரும் வேலை பார்த்த சம்பளமும் போயிரும் அதே நம்ம நாட்டில் குப்பையை கொட்டினா நாடு நாசமா போகுங்கிறது எவனுக்குமே தெரியல சென்னையில இருக்கிற குப்பையை மட்டும் அப்படியே அல்ல ஐநூறு கிராமத்தை அப்படியே போட்டு மூடலாம் அந்த அளவுக்கு இருக்குது குப்பை எந்த ஏரிக்கு போனாலும் குப்பை எந்த ஏரியாவுக்கு போனாலும் குப்பை தலைவர அப்ப குப்பை சென்னையில உண்டின்னா கிடக்குங்கிறீங்களா தான் குப்பை இருக்குன்னு சொல்லல குப்பை மேலவா சென்னையே இருக்குன்னு சொல்றேன் பிளாஸ்டிக் தடை பண்ணிட்டாங்களே தலைவரு பிளாஸ்டிக்கே தடை பண்ணிட்டாங்கப்பா ஆனா பிளாஸ்டிக்கை தயாரிக்கிற கம்பெனி என்ன தடை பண்ணலையப்பா அப்படின்னா இதுல அரசியல் இருக்குன்னு சொல்றீங்களா தலைவரே இதுல அரசியல் இருக்குன்னு சொல்லல தம்பி நம்ம நாட்டை சுத்தமா வச்சுக்க நமக்கும் கடமை இருக்குன்னு தான் சொல்றேன் அண்ணா குப்பை எங்க இருந்து என்ன உருவாகுது குப்பை தானா உருவாகல தம்பி மனிதனோட ஆடம்பர வாழ்க்கைக்காக அவனே தான் குப்பை இவ்வளவு விவரமா பேசுறீங்களே

மழை பெஞ்சதுன்னா செம்பரம்பாக்கம் அதே கோட காலத்துல தண்ணி இல்லைன்னா சென்னை மக்கள் காண்டி பறந்துறதும் வழக்கமா போயிட்டுங்க தத்தளிக்கிறதும் சென்னை மக்கள் தான் தண்ணி இல்லாம தவிக்கிறதும் சென்னை மக்கள் தான் அப்ப கிராமத்துல பிரச்சனையே இல்லைங்கிறீங்களா தம்பி அது சென்னையில தான் நியூஸ் கிராமத்துல நடந்தா அதெல்லாம் அவங்களுக்கு கால் தூசு கிராமத்தெல்லாம் கண்டுக்க மாட்டாங்கய்யா சென்னையில் ஆயிரம் பேர் வந்து போற இடம் தான் கவனத்தை செலுத்துவாங்க கிராமத்துல இருக்கிறவங்க நிவாரணம் வாங்கி நிம்மதியா இருக்கிறாங்க சென்னையில இருக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்குது கிராமத்துல இருக்கிறவங்க நிலம் வச்சிருக்காங்க நிவாரணம் வாங்குறாங்க நீங்கதான் பிளாட்ட போட்டு நோட்ட வாங்குறீங்கல அப்புறம் இருந்து நிவாரணம் கிடைக்கும் அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறதெல்லாம் அருமை தெரிய மாட்டேங்குது ஆத்துல குளத்துல உள்ள தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள தான் கிராமத்தோட அருமை தெரியுது ஒரு ஓரமா நின்று ஓலாவை புக் பண்ணி ஒரு கம்பெனியில போய் வேலை பார்க்குறது தான் வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா இயற்கையோட சேர்ந்து வந்தாதான் இன்னொரு தலைமுறையே இருக்குன்னு ஏயா உங்களுக்கு தெரியல வேலை பார்க்காம இயற்கையா பாத்திக்கிட்டு இருந்தா சோறு யாரும் சொந்தாரணா வந்து போடுவான் அவங்களுக்கு வேலைக்கே போவானான்னு சொல்லலையா சுயநலமா இருக்காம பொது நலமா இருக்குன்னு சொல்றேன் யோ நீங்க திண்ணையில உட்காந்து சென்னையை பார்த்து பேசுறியா ஒரு நாள் அங்கே இருந்து பாருங்க அவங்களுக்கு தெரியும் தம்பி

இந்தியாவோட தேசிய மரமான ஆலமரத்தையே அக்க அக்கா பேத்துட்டு போனது கஜா புயல் ஆனா நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரத்தை ஒரு மட்டைய கூட அதான் நம்ம பனைமரம் அவ்வளவு கோரோ தம்பி புயலுக்கு மட்டும் இல்ல கோடை காலத்துலயும் கை கொடுக்கும் பனை சொல்றேன் கேட்டு தெரிஞ்சுக்க ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறவன் ஒரு பனைமரத்தை வளர்த்தானா நிலத்தடிப்பு நீரை கூட சேகரிச்சு வச்சுக்கும் பனை ஏ அப்பா பனை மரத்துக்கு இவ்வளவு பவரா தம்பி பனைய பத்தி சொன்னது பத்து பாயிண்ட் தான்ப்பா இன்னும் பலகோடு பாயிண்ட் இருக்கு அப்ப நம்ம ஊர்ல நாளைக்கே பனை நட வேண்டியதுதான் நட்டு தண்ணியை ஊத்தி நாட்டை நம்ம காப்பாத்துவோம்யா தம்பி நட்டா போதும் தண்ணியெல்லாம் எல்லாம் ஊத்த தேவையில்லை தானா வளரும் தன்மையுடையது பனை அதை நட்டால் நம்ம நாட்டுக்கு வராது வினை